இந்த கதையை பதிவு செய்து வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், பெண் அறிவு நுண்ணறிவு என்று. ஆனால் பெண் அறிவு நுண்ணறிவு என்பது மட்டுமல்ல, பெண்களின் அறிவு கூர்மையானது என்பது மட்டுமல்ல, அந்த அறிவுக்கே தாயாகவும் பெண்தான் விளங்கி கொண்டிருக்கிறாள். அவள்தான் கலைமகள். அறிவு எப்படி இருக்க வேண்டும்? அறிவு அருளை தருவதாக இருக்க வேண்டும். அந்த மேன்மையான அருளை தருகின்ற அறிவு தாயாக கலைமகள் விளங்கி கொண்டிருக்கிறாள். இதே மாதிரி வாரியார் சுவாமிகள் பேசிட்டு இருக்கும்போது அவருடைய இன்னொரு கருத்து சுவாரஸ்யமானது. அவர் சொல்லுவார், படிச்சா அறிவு வராதுங்க அப்படின்னு சொன்னார் ஒரு பேச்சுல. படிச்சா அறிவு வராதுப்பான்னு சொன்னோம்னா அங்க எல்லாம் சுத்தி உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் சின்ன குழந்தைகள், படிச்சுட்டு இருக்கிறவங்க, பள்ளிக்கூடம் போய் படிக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க, படிச்சா அறிவு வராதுன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி. வாரியார் சுவாமிகள் சொல்லுகிறார், ஆமாம்ப்பா, படிச்சா அறிவு வராது. இப்போ ஏதாவது ஒண்ணு உங்களை பார்க்க வருது இல்லை உங்ககிட்ட வருதுன்னா அது திரும்ப போகும்னு இல்லை அர்த்தம். இப்போ உங்களுக்கு ஒரு காய்ச்சல் வருது, அப்போ அது போயிரும்னு அர்த்தம் இல்லை. ஒரு செல்வம் வருது, அது போகும்னு அர்த்தம் இல்லை. அப்போ ஏதோ ஒன்று வருதுன்னா அது உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். அது வருது, அடுத்து இன்னொரு நாள் போகும்னு அர்த்தம். ஆனா அறிவு உங்ககிட்ட இல்லாமையா இருக்குது? இல்லாத பொருள் தானே வர முடியும், இல்லாத பொருள் தானே செல்ல முடியும். அறிவும் ஆன்மாவும் ஒன்று, மலரும் மனமும் ஒன்று, தேனும் சுவையும் ஒன்று. அப்ப அறிவு நமக்குள்ளேயே தான் இருக்கு. அப்ப படிக்கிறதுனால என்ன ஆகும்? படிக்கிறதுனால அறிவு வராது. ஆனால் அந்த அறிவை அறியாமை மறைத்திருக்கிறது. அந்த அறியாமையை அறிவு, படிப்பு விளக்கும் என்று சொன்னார். இது எப்படி அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் புரியணும்ல, இது ஒரு பெரிய தத்துவமாச்சே. அப்ப வாரியார் சுவாமிகள் சொல்றாரு, நீங்க ஒரு துணி எடுக்கிறீங்க, ஒரு வெள்ளை துணி. அந்த வெள்ளை துணி எப்பவுமே ரொம்ப அழுக்கில்லாம இருக்குமா? உடனே அழுக்காகக்கூடியது வெள்ளை நிறம். இப்படி அழுக்காச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் சொன்னாங்க, துவைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, ஒரு வீட்டு சுவர் அழுக்காயிருச்சுன்னா நீங்க பெயிண்ட் அடிக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு துணி அழுக்காச்சுன்னா துவைக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த துணியில வெள்ளை நிறம் ஏற்கனவே இருக்கிறது. அந்த வெண்மையை அழுக்கு மறைத்திருக்கிறது. அந்த அழுக்கை நீங்கள் போக்கிவிட்டால் மீண்டும் அந்த வெண்மை வருகிறது, அந்த துணி பிரகாசிக்கும். அது போல அறிவு உங்களிடத்தில் இருக்கிறது. அந்த அறிவை அறியாமை மறைத்திருக்கிறது. அந்த அறியாமையை படிப்பால் நீங்கள் விளக்க வேண்டும். கல்வியால் அதனை விளக்கினால் பின் அறிவு சுடர்விடும் என்று சொன்னார். இது என்ன சொன்னாருன்னா, நீங்க படிக்கிற புத்தகங்கள் தான்ப்பா சோப்பு, ஆசிரியர்கள் தான் அந்த அறியாமையை விளக்கக்கூடிய, உங்களை துவைச்சு எடுத்து அந்த அறியாமையை விளக்குவாங்கன்னு அவர் பதிவு பண்ணாரு. அந்த அரங்கமே நகைச்சுவையால் நிறைந்தது. சிரித்தார்கள் எல்லோரும். ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அப்போ இந்த கலைமகள் என்ன செய்கிறாள்? தன்னுடைய அடியார்களுக்காக அந்த அருளை, அறிவை வழங்குவதோடு அல்லாமல் அவர்கள் ஏதேனும் இடர்பாட்டில் இருக்கும்போது தானே இறங்கி வந்து அவர்களை காப்பாற்றுகிறார். இதற்கு உதாரணமா சில நிகழ்ச்சிகளை நான் சொல்லிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். முதல்ல கம்பரை பற்றி பேசியாக வேண்டும். கம்பர்னு சொன்னதுமே எல்லாருக்கும் நினைவுக்கு வர ஒரு வரி, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பது.
அது எதற்காக சொல்லுகிறோம் என்றால் கம்பனுடைய ஆற்றலை விவரிப்பதற்காக. கம்பன் எவ்வளோ பெரிய கவிஞர் தெரியுமான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஒரு கவிஞருக்கு அவருடைய ஆற்றலை பற்றி தெரியும். இல்லை அதை நல்லா வாசிச்சவங்களுக்கு கம்பர் இப்படி எழுதியிருக்கிறாருன்னு தெரியும். எல்லாருக்கும் தெரிய வைக்கணுமே, எப்படி கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று சொன்னார்கள். ஆனா கம்பர் சொல்றாருங்க, எப்படி இந்த ஆற்றல் உங்களுக்கு வந்துச்சு? நமக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்கும்ல. அதற்கு கம்பர் விடை தருகிறார். அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி என்று சரஸ்வதி அந்தாதியிலே பதிவு செய்கிறார். கலைமகளே, அவர் கேட்கிறாரு, கலைமகளே உன்னை இரவும் பகலும் தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் உனது அருளை பெற்றுவிட்டால் கல்லும் சொல்லாதோ கவி, கீழே இருக்கிற கல்லு கூட கவி பாடுமேன்னு சொல்றார். அவர் சொல்லாமல் விட்டது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வளவு ஆற்றல் இருக்குதுன்னு சொல்றீங்களே எனக்கு, இந்த கல்லும் கூட கலைமகளின் அருளால் கவி பாடும், நான் பாட மாட்டேனா என்பதை அவர் மறைமுகமாக நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார். கம்பருடைய வாழ்விலே இன்னும் சில நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. அவருடைய மகன் அம்பிகாபதி என்ன செய்தாரு, தந்தையும் மகனும் சேர்ந்து ஒரு சோழ மன்னருடைய அரண்மனைக்கு போனாங்க விருந்து சாப்பிடுறதுக்காக. அப்ப அந்த இடத்துல மகன் பார்க்கிறாரு, சோழ மன்னருடைய மகளை பார்த்து ஒரு கவிதை, உடனே நினைச்ச உடனே ஒரு பாடல் எழுதிட்டாரு. உடனே அந்த மன்னர் கோவப்படுறாரு, என்ன நீ என்னுடைய மகளை பார்த்து நீ கவிதை எழுதி விட்டாயான்னு ஒரு கோவம். அப்ப கம்பர் பார்க்கிறாரு, மன்னருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான், நம்மளை என்ன வேணாலும் செய்வாரு, இது தவறாயிருமேன்னு யோசிச்சுட்டு அவர்கிட்ட போய், இல்லைங்க மன்னரே, உங்களுடைய மகளை பற்றி அவன் பாடலை, அங்க கிழங்கு விற்று கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை பற்றி தான் அவன் பாடுனான்னு சொல்றார். அவ்வளோ அழகான ஒரு பொண்ணு தெருவில் கிழங்கு வித்துட்டு இருக்கிறாங்களா, இது நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு மன்னர் யோசிச்சு இறங்கி சென்று தெருவில் பார்க்கிறார். அங்க வந்து ஒரு பெண் உண்மையாலே அவ்வளோ அழகா வந்து கிழங்கு வித்துட்டு இருக்கிறாங்களான்னு பார்க்கிறாரு. அப்படி ஒரு பெண் உண்மையாலேயே கிழங்கு வித்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மன்னருக்கு சந்தேகம் தீர்ந்தது. ஆனால் கம்பருக்கு புரிந்தது, நான் ஒரு பொய்யை சொன்னால் கூட என்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த கலைமகளே வந்து அங்கு நின்றிருக்கிறாள் என்று கம்பன் அதனை புரிந்து கொண்டார். இன்னொரு நிகழ்ச்சி, கம்பர் கம்பராமாயணத்தை எழுதிவிட்டார். கம்பராமாயணத்துக்கு நிகரான காப்பியம் இல்லை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கம்பராமாயணத்தை அரங்கேற்றும் போது ஒரு சிக்கல் வந்துச்சுங்க. அப்போ ஒரு காப்பியத்தையோ எந்த ஒரு படைப்பை அரங்கேற்றம் செய்தாலும் சரி, அதுல ஒரு சிறு பிழை கூட இருக்கக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. ஒரு சின்ன பிழை இருந்ததுன்னா இது தவறுன்னு ஒதுக்கிடுவாங்க. அப்படி ஒரு நிறைந்த புலவர் சபையிலே இவர் போய் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் பண்றார். அதெல்லாத்தையும் கேட்டுட்டு இடையில தும்மின்னு ஒரு சொல் வருது. தும்மிங்கிற சொல்ல கேட்ட உடனே ஒரு புலவர் இடைமறித்து, கம்பரே, இதை இந்த சொல், இந்த துமிங்கிற சொல் வந்து உலக வழக்கிலேயே இல்லை, அதனால இது வந்து சரி வராதுங்க, துமிங்கிற சொல் இல்லை, இந்த நீங்க படைச்ச ஒரு காப்பியம் வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. உடனே அவருக்கு ரொம்ப வருத்தமாயி போச்சு. கம்பர் அன்னைக்கு நான் இரவு போய் வீட்டுக்கு போய் தூங்கிட்டு இருக்கிறாரு. தூக்கத்துல கனவுல கலைமகள் வருகிறாள். வந்து சொல்லுகிறார், கம்பரே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க படைச்சது மிகச்சிறந்த காப்பியம். இவங்க சொன்ன தவற அது இல்லைன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன். உலக வழக்கில் அந்த சொல் இருக்கிறது என்று நான் நிரூபித்து காட்டுகிறேன். நீங்க நேரா நாளைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு ஆயர்குடிக்கு வாங்கன்னு சொல்றாங்க. ஆயர்குடியில ஆயர்கள்லாம் இருப்பாங்க. அந்த பகுதிக்கு கலைமகள் சொன்னது போல அரசர், அப்புறம் அங்கிருந்த புலவர்கள் எல்லாம் நிறைய பேரை கூப்பிட்டுட்டு கம்பர் போறார். அப்படி செல்லும் பொழுது அங்க ஒரு குடிசை இருந்துச்சு. அந்த குடிசைக்குள்ள ஒரு தாய், அவங்களோட ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க. நடுவுல மோர் கடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா கடைஞ்சிட்டே குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்காங்க. இவங்க அந்த வழியா எல்லாரும் நடந்து போறாங்க. அப்ப திடீர்னு அந்த குழந்தை என்ன பண்ணிருக்குமோ தெரியல, அந்த அம்மா சத்தம் போடுறாங்க, மோர் துமி தெளித்து விடும் தள்ளிப்போ அப்படின்னு சொல்றாங்க. மோர் துமி தெளித்து விடும் தள்ளிப்போ. துமிங்கிறது துளின்னு பொருள். நீ இப்படியே விளையாடிட்டு இருந்தீன்னா அந்த மோர் துளி தெளிச்சிருமா, நீ தள்ளிப்போன்னு சொல்றதுக்கு மோர் துமி தெளித்து விடும்னு சொல்றாங்க. அங்க போயிட்டு இருந்தவங்களுக்கு இவங்க இப்படி சொன்னதா அதை கேட்டதா ஆச்சரியம். மோர் துமியா, துமி என்ற சொல் இல்லைன்னு சொல்லிதானே நேற்று கம்பராமாயணத்தை நிராகரிச்சோம், இன்னைக்கு மோர் துமி தெளித்து விடும்னு ஒரு சாதாரண ஒரு ஆயர் குலப்பெண் சொல்லுகிறாரே, அப்ப அந்த சொல் வழக்கில் இருக்கிறது, நாம தான் தப்பா நினைச்சிருக்கோம்னு சொல்லி அந்த நூலை மீண்டும் அரங்கேற்றம் செய்ய சொன்னார்களாம். இப்படி தன்னுடைய அடியவர்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் உடனே தானே ஓடி வந்து நீக்குபவள் கலைமகள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன் இன்னொரு ஆகச்சிறந்த உதாரணம், சாதாரண சுப்பையாவை பாரதியாக்கியது கலைமகள் தானே. அது எப்படி? இந்த பாரதி என்கிற பெயர் வருவதற்கு கலைமகள் தான் காரணம். அதை நிறைவில் நாம் பார்க்கலாம்.